நிலா பாப்பா வந்து பேசிட்டு இருக்காங்க வேதா கிட்ட. பீமம்மா நீங்க மறக்காம வந்துடணும், பீம் அப்பாவையும் கூட்டிட்டு வந்துடணும், பீம் பாயையும் நீங்க கூட்டிட்டு வந்துடணும் சரியா? எங்க அம்மாவுக்கு நான் சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், எப்படி தெரியுமா உங்ககிட்ட எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருந்தாங்க, அதனாலதான் சர்ப்ரைஸா உங்களை வர சொல்றேன், அம்மாக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க நிலா. கண்டிப்பா நாங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்னேகாவுக்கோ வயித்த கலக்குது, என்னடா இது அவ பேசுறா போல இருக்கே, என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் சஞ்சய் பேசுறாரு. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்றாங்க. Thank you Bima, மறக்காம வந்துருங்க பீம் பாய் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா நிலா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன் கட் பண்ணிடுறாரு சஞ்சய். அடுத்தது வித்யாவோட வீட்டுக்கு காமிக்கிறாங்க. ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க நிலா. அப்பதான் மாணிக்கம் வர்றாரு. என்னப்பா என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாம் ஹால்ல புக் பண்ணிட்டோமா, எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்களாமா, நம்ம நாலு மணிக்கு போனா போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நிலா எல்லாத்திட்டையும் சொல்லிட்டான், எல்லாத்திட்டையும் சொல்லிட்டோம்மா, எல்லாம் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. வாமா போய் நம்ம எல்லாத்தையும் இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. வித்யா நிலா எப்படி அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு பொண்ணு சொல்லுது அவ ரொம்ப நல்லா படிப்பா, நானே டவுட்னா அவகிட்ட தான் கேட்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பொண்ணு சொல்றா நான் நிலாக்கு பின்னாடி தான் உட்காந்துருக்கேன், ஏதாச்சும் எக்ஸாம்னா அவளை பார்த்தா காப்பி அடிப்பேன், ஒண்ணுமே சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீ படிக்க மாட்டியாமா அப்படின்னு கேட்டு வித்யா கேக்குறாங்க. நான் ஸ்போர்ட்ஸ் தான் இன்ட்ரெஸ்ட் ஆண்டி அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது, எல்லாம் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது வீட்டுல எல்லாரும், அதாவது சஞ்சயோட வீட்டுல எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஸ்னேகாவுக்கோ பயங்கர டென்ஷன், என்னடா இது இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே, இவங்க பாரு குடும்பத்தோட எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க, கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி இவ பிறந்த நாள் வந்துடக்கூடாதா அப்படின்னு சொல்லி டென்ஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ரெடி ஆகி வந்துடுறாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியாம அத நான் ஒண்ணு சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க, சஞ்சய்க்கு இப்படி ஆனதுல இருந்து நான் நாலு நட்சத்திரம் எல்லாம் பாக்குறேன், இன்னைக்கு சரியில்லை போக வேண்டாம், சஞ்சய்க்கு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா என்னமா சொல்லிட்டு இருக்கிற, அதான் ஒண்ணு இல்லவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பி போறாங்க. சந்திரசேகர் சொல்லிட்டு வாங்கன்னு கூட்டிட்டு போறாரு. பதட்டமா இருக்கிறாங்க ஸ்னேகா. அதை பார்த்துட்டு நிரஞ்சனா கேக்குறாங்க, அக்கா ஏங்கா இவ்வளவு டென்ஷனா இருக்க, என்ன பிரச்சனை? ஒண்ணு இல்ல. ஐயோ இவகிட்ட வேற சொல்ல முடியாதே அப்படின்னு டென்ஷன்ல இருக்கிறாங்க ஸ்னேகா. இதுல வேற ஸ்னேகா நினைச்சிட்டு இருக்காங்க, போற வழியில வண்டி நின்ற கூடாதா கடவுளே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவை காமிக்கிறாங்க. நிலா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிடுறாங்க. எப்படி இருக்க வித்து? ஏன் ரொம்ப அழகா இருக்கடி, நான் உன்னோட பொண்ணு ஆச்சே வித்து அப்படின்னு சொல்றாங்க நிலா. சரி வான்னு சொல்லி வெளியே கூட்டிட்டு வர்றாங்க. எல்லாரும் ட்ரெஸ் சூப்பரா இருக்கு ஆண்டி, இந்த ட்ரெஸ் செம்மையா இருக்கு, இனிமேல் என் பர்த்டேக்கு நீங்க தான் ட்ரெஸ் எடுத்து தரணும் அப்படின்னு நிலாவோட ஃப்ரெண்டு சொல்றாங்க. எடுத்து கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லி வித்யாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி கேக் வெட்டலாம் அப்படின்னு சொன்னோடனே என் ஃப்ரெண்டு வரணும், பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றாங்க நிலா. ஏய் வேற யாரி ஃப்ரெண்டு இருக்கான்னு அவங்க ஃப்ரெண்டு கேக்குறாங்க. சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு என் பெஸ்ட் ஃப்ரெண்டுமா அவங்க ஃபேமிலியோட வந்துட்டு இருக்காருமா அப்படின்னு சொல்றாங்க. சரி வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள மேனேஜர் வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு மேடம், அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அம்மா கூட தாத்தா கூட எல்லாம் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க நிலா. அதுக்கப்புறம் கேக் வெட்டுறதுக்காக எல்லாம் ரெடியா வந்து ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறாங்க. மேனேஜரும் கேக்க கொண்டு வந்து வச்சுறாரு. அடுத்தது சஞ்சய காமிக்கிறாங்க. டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. செம்ம ஸ்பீடா போறாரு. வேதா சொல்றாங்க, டேய் பாத்து போடா, எதுக்கு இவ்வளவு ஸ்பீடா போற அப்படின்னு சொல்றாங்க. அது ஒண்ணும் இல்லம்மா, இப்பயே மணி மூன்றரை மணி ஆயிடுச்சு, நிலா என்ன ஏற்கனவே நாலு மணிக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லியிருக்கா, அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா டிராபிக் வேற வந்துரும், அதனாலதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வேற ஸ்னேகா நினைச்சிட்டு இருக்காங்க, என்னடா இது அந்த பஞ்சரை பண்றதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த பையன் பஞ்சர் கட்டையை போட்டானா என்னமோ தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல போன வண்டி அப்படி தாறுமாறா போகுது, என்னாச்சு அப்படின்னு சொல்லி இறங்கி பார்த்தா பஞ்சரு. அப்பாடா பஞ்சர் ஆயிருச்சு, இனி எங்கேயும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தீங்களா மாமா நான் சொன்னேன்ல அதே மாதிரி ஆயிருச்சு பாருங்க, அதுக்கு தான் சொல்றேன் வேண்டான்னு அப்படின்னு சொல்றாங்க ஸ்னேகா. என்னம்மா நீ இந்த பிறந்த நாளுக்கு போக கூடாதுங்கிற மாதிரியே பிளான் பண்ணியே சொல்லிக்கிட்டு இருக்கிற, ஸ்னேகாக்கு என்னன்னு தெரியல, அங்க போகிறதுக்கே விட மாட்டேங்கிறாளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு சந்திரமோகன். ஐயோ அப்படிலாம் இல்ல, பஞ்சர் போடணும்னா போட்டுட்டு நம்ம வேணா ஒரு பரப்பு போலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல, அங்க போய் கேக் சாப்பிடலாம், ஜாலியா போட்டோ எல்லாம் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு ஸ்னேகா சொல்லிட்டு இருக்கும்போது சஞ்சய் சொல்றாரு, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, சின்ன இதான் பஞ்சர் தான், அதனால இங்க ஆப் இருக்கு என்கிட்ட, அதுல கூப்பிட்டு சொன்னா உடனே வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஆப்ல கூப்பிட்டு சொன்னோன்னே பாத்தீங்கன்னா பஞ்சர் போடுறதுக்கு ஆள் வந்துடுறாங்க. பஞ்சர் போட்டுட்டு இருக்காங்க. ஆஹா என்னடா இது, நம்ம போடுற பிளான் எல்லாம் எல்லாம் சொதப்புதே, இவங்களுக்கு என்ன இவங்க பேத்தின்னு தெரிஞ்சதுன்னா கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, நமக்கு தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்னேகா. ஆக்சுவலா இந்த விஷயத்த சொன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், மாணிக்கம் வந்து சஞ்சய் வந்துருவாரோ என்னமோன்னு சொல்லிட்டு நீ பீம்பாய்க்கு போன் பண்ணியா நிலாட்ட கேட்பாங்க. நிலா வந்து போன் பண்ண அப்படின்னு சொன்னோன்னா ஐயோ வந்துருவாங்களான்னு நினைச்சிட்டு இருக்கிறப்பயே அவர் ஊருக்கு போறாராமா, ஃபேமிலியோட போறாராமா, அதனால வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிருவாங்க நிலா. அதாவது அவங்க அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக இதை பண்ணிருப்பாங்க. அதை தெரியாம மாணிக்கம் அப்பாடா எப்படியோ தப்பிச்சோண்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது வித்யா கேக் வெட்டிடலாமா அப்படின்னு சொல்றாங்க. விது விது கொஞ்சம் இரு விது, என் ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி கேட்டேன், வந்துட்டு இருக்காளாமா ஃபேமிலியோட, பிளீஸ் இந்த ஊருக்கு வந்து நான் செலிப்ரேட் பண்ற ஃபர்ஸ்ட் பர்த்டே, என் ஃப்ரெண்டு கிட்டே நான் சொல்லிட்டேன், அவங்களும் ஆசையோட வருவாங்க, நான் அதுக்குள்ள கேக் வெட்டிட்டேன்னா அவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும்ல விது, பிளீஸ் அப்படின்னு சொல்றாங்க. யோசனை பண்றாங்க வித்யா. ஆனா மாணிக்கம் சொல்றாரு, விடு, அவளோட பிறந்த நாள் நாலு டு அஞ்சு மணி வரலும் நல்ல நேரம் தான், ஒன்னும் பிரச்சனை இல்ல, வெயிட் பண்ணிட்டு விடு, அவ இஷ்டப்படி விடு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது சஞ்சய் காமிக்கிறாங்க. டயரை செக் பண்ண வந்தவர் வந்து பார்த்துட்டு, சார் டயர் ரொம்ப கிழிஞ்சிருக்கு, புது டயர் தான் மாத்தணும் சார், இதை ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்னது டயர் மாத்தணுமா அப்படின்னு சொல்றாங்க ஸ்னேகா. சரி புது டயர் வாங்கி மாத்தணும்னா எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சஞ்சய் கேக்குறாரு. ஏன்னா சார் ஒன் ஹவர் ஆகும், இங்க கடை பக்கத்துல இல்ல, வண்டி எடுத்துட்டு வந்தா வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்றது அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருக்காரு சஞ்சய். பாவம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நிலா. இதோட இந்த எபிசோட் முடியுது.